இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது: இன்னும் சிறிது காலத்தில் லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறுமன்றோ? வளமிகு நிலம் காடாக ஆகிவிடுமன்றோ? அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டுச் சுருளின் வார்த்தைகளைக் கேட்பர். பார்வையற்றோரின் கண்கள் காரிருளிலிருந்தும் மையிருளிலிருந்தும் விடுதலையாகி பார்வை பெறும். ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர். மானிடரில் வறியவர் இஸ்ரயேலின் தூயவரில் அகமகிழ்வர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமற் போவர். தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவர். அவர்கள் ஒருவர் மேல் பொய்க் குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடறச் செய்கின்றனர். பொய் புனைந்து நேர்மையாளரின் வழக்கை புரட்டுகின்றனர். ஆதலால் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோபு வீட்டாரைப் பற்றி கூறுவது: இனி யாக்கோபு மானக்கேடு அடைவதில்லை. அவன் முகம் இனி வெளிறிப்போவதுமில்லை. அவன் பிள்ளைகள் என் பெயரை தூயதெனப் போற்றுவர். நான் செய்யவிருக்கும் என் கைவேலைப்பாடுகளை காணும்போது யாக்கோபின் தூயவரை தூயவராகப் போற்றுவர். இஸ்ரயேலின் கடவுள் முன் அஞ்சி நிற்பர். தவறிழைக்கும் சிந்தை கொண்டோர் உணர்வடைவர். முறுமுறுப்போர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இறைவன் நம்மிடம் பேசுகிறார். இன்னும் சிறிது காலத்திலெல்லாம் மாறும் என்று உறுதியளிக்கிறார். நம் வாழ்வில் லெபனோன் வளம் மிகு தோட்டமாக மாறுவது போல வறண்ட நிலங்கள் செழிப்பாகும் காலம் வரும். காது கேளாதோர் கேட்பர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர். ஒடுக்கப்பட்டோர் மகிழ்ச்சி அடைவர், வறியவர் அகமகிழ்வர். நம்முடைய பலவீனங்கள், குறைகள், தடைகள் இவை எதுவுமே இறைவனின் வல்லமைக்கு முன் பெரிதல்ல. அவர் நம்மை மாற்றவும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை மாற்றவும் வல்லவர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமற் போவர். நம்மை துன்புறுத்துபவர்கள், நம்மை தவறாக வழிநடத்துபவர்கள், நம் நம்பிக்கையை சிதைக்க முயல்பவர்கள், அவர்கள் விரைவில் மறைந்து போவார்கள். ஆதலால் யாக்கோபு வீட்டாரைப் பற்றி ஆண்டவர் கூறுவது போல இனி நாம் மானக்கேடு அடைய மாட்டோம். நம் முகம் வெளிறிப் போகாது. இறைவனின் கரம் நம்மை வழிநடத்தும். இப்போது அமைதியாக ஒரு ஜெபம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழவும், இறைவன் மீது நம்பிக்கை வைக்கவும், ஒடுக்கப்பட்டோரின் குரலுக்குச் செவிசாய்க்கவும் நமக்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் தருமாறு கேட்போம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.